இலங்கையின் ஒன்பதாவது பாராளுமன்றம் நேற்று நள்ளிரவுடன் கலைக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் இலங்கையின் புதிய பிரதமராக ஹரிணி அமரசூரிய அவர்கள் பதவியேற்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து அமைச்சரவை அமைச்சராக விஜித ஹேரத் அவர்களும் பதவியேற்றிருந்தார். ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர் இடையே அனைத்து அமைச்சுக்களும் பகிரப்பட்டுள்ளதுடன் இலங்கையின் ஒன்பதாவது பாராளுமன்றமானது நேற்று நள்ளிரவுடன் கலைக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான விசேட வர்த்தமானியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கையொப்பமிட்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து இலங்கையின் பாராளுமன்ற தேர்தலானது நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இடம்பெறுகின்றது. அதன் பின்னர் பாராளுமன்ற கூட்டத்தொடரானது நவம்பர் இருபத்தொராம் தேதி ஆரம்பிக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை பாராளுமன்றமானது இருநூற்றி இருபத்தைந்து உறுப்பினர்களை கொண்ட ஒரு பாராளுமன்றமாக காணப்படுகின்றது. இதில் நூற்றி தொண்ணூற்றாறு உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திற்கு மக்களால் நேரடியாக தெரிவு செய்யப்படுகின்றனர். ஏனைய இருபத்தொன்பது உறுப்பினர்கள் தேர்தலில் கட்சிகள் ஒவ்வொன்றும் பெறும் வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் தேசிய பட்டியல் ஊடாக பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்படுகின்றனர். எவ்வாறு இருநூற்றி இருபத்தைந்து உறுப்பினர்கள் இலங்கை பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்படுகின்றார்கள்? தேசிய மக்கள் சக்தி எனும் கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிட்டு அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ளார்.